பேர் வந்து N Venkata Subramanian. I'm basically photographer and photography trainer. எனக்கு ஒரு நண்பர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு நண்பர் இருக்கார். அவர் மூலியமாக தான் பிரவீன் அறிமுகம். இந்த மாதிரி ஒரு செஷன் நடக்குது, நீங்கள் வந்து கலந்துக்க முடியுமா அப்படின்னு இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வாட்டி கேட்டாங்க. எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்டட் இல்லை. காரணம், இதுக்கு முன்னாடி நான் நாலஞ்சு ட்ரைனிங் கிட்ட அட்டன் பண்ணியிருக்கேன். ரிசல்ட் ஓரியன்ட் தான். ஆனால் நம்ம தான் நிறைய ட்ரைனிங் அட்டன் பண்ணியாச்சு, எதுக்கு இதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் நான் கடந்த ரெண்டு மாதமாக தான் மதுரையில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி வரையும் பெங்களூரில் விளம்பரப்படத்துறையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஆட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி. நான் எப்பயாவது தான் மதுரைக்கு வருவேன், ரெண்டு நாள் இருப்பேன், போயிடுவேன். அப்படி ரெண்டு நாள் ஒரு தடவை பெங்களூர்லேருந்து வர்றப்ப ஒரு ஸ்பீச் பில்லர் பில்லர்ஸ் ஹால், மதுரையில் இருக்க பில்லர்ஸ் ஹாலில் ஒரு ஸ்பீச் இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி மனைவி கூப்பிட்டாங்க. கிருஷ்ணமூர்த்தி கூப்பிட்ருக்காரு, வாங்க. சரி சொல்லிட்டு நானும் போனேன். யார் வந்து இன்னைக்கு பேசினாலும் நம்ம கிழிக்கிறோம், எந்திரிச்சு நின்று கிழிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். நான் நினைச்சது ரெண்டு பேரை, இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பேசுவாங்கன்னு. ஆனா வந்தது மூணாவது பிரவீன் ஒருத்தர். அது வரையும் பிரவீன் எனக்கு யாருன்னே தெரியாது. பிரவீன் வந்துட்டாரு, வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. வித்தின் ஃபைவ் மினிட்ஸ் தொடக்க அஞ்சாவது நிமிஷம் என்னோட கோவம் நியூட்ரலுக்கு வந்தது. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு, இவர்கிட்ட ஏதோ சரக்கு இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூட்ரல்ல வந்து அவர் ஒரு ஓப்பனாகவே ஒரு வாக்குறுதி கொடுத்தார். ஒரு மணி நேரம் நான் ஒரு விஷயம் எடுக்க போறேன், உங்களுக்கு உண்மையிலேயே இதை கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயத்த நீங்க எடுத்துட்டு வெளியில போவீங்க அப்படின்னு ஓப்பனாவே சவால் விட்டார். நான் ஆனா அவர் கிளாஸ் அந்த ஒரு விஷயத்தை எடுக்க ஆரம்பிச்சு பதினஞ்சாவது நிமிஷத்துல ஒரு விஷயத்தை எடுத்துட்டேன். நான் அதை எடுத்தது விஷயம் கிடையாது, எடுத்துட்டு போய் உடனே எனக்கு அதை அப்ளை பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அப்ளை பண்ணதும் என்னோட நான் ஏன்னா நான் ஒரு இடத்துல அப்ளை பண்றேன், அந்த இடத்துல நான் வீக்கு, நான் எங்க போறேனோ என்கிட்ட இருக்க ஒரு குவாலிட்டி, அவங்க கேட்கிற குவாலிஃபிகேஷன் என்கிட்ட இல்லை. நான் ஆனா பிரவீன் வந்து எடுத்துட்டு போன விஷயத்தை வச்சு அந்த குவாலிஃபிகேஷன் என்கிட்ட இல்லாத பேலன்ஸ் பண்ணிட்டேன். இதை எல்லாருமே நம்பிட்டாங்க. அந்த குவாலிஃபிகேஷன் முன்னாடி நிக்கல, பிரவீன் வந்து நான் என்ன எடுத்துட்டு போனா அதை முன்னாடி நினைச்சு அது என்னன்றது நீங்க பிரவீன் கிளாஸ் வரும்போது தெரியும். உங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் யார் யார் என்னென்ன எடுக்க முடியுமோ அதை எடுத்துக்கலாம். எனக்கான விஷயத்த நான் எடுத்தேன். இது இதுதான் பிரவீன் எனக்கு அறிமுகம். அதுக்கப்புறம் இதுதான் என்எல்பியோட ஏற்கனவே ஒரு நாள் செஷன் விட்டேன். இப்படி இப்போ சொல்லிக்கிட்டே இருந்தா நிறைய போகலாம், அதனால அதை அதை அதோட நிப்பாட்டிடும். இன்னைக்கு ஆறு நாள் கிளாஸ் வந்திருக்கேன். இந்த இன்னைக்கு அஞ்சாவது நாள். ஒரே ஒரு விஷயம் தான் ரொம்ப யூனிக்கா சொல்லணும்னா, உங்க வாழ்க்கையில ஸ்கிரீன்ல இல்லாம, அதாவது திரையில இல்லாம, சினிமா பாக்குறீங்களா அந்த திரையில இல்லாம உங்க வாழ்க்கையில தரமான சம்பவங்கள் உண்மையா நடக்கணும் அப்படின்னா என்எல்பி அட்டன் பண்ணுங்க. தரமான சம்பவங்கள், இது வந்து ரஜினி பேசலாம், நீங்க கேட்கிறப்போ உங்களுக்கு புல்லரிக்கலாம். ஆனா நீங்க உங்க வாழ்க்கையில தரமான சம்பவங்களை பார்க்கணும், நீங்களே பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா என்எல்பி அட்டன் பண்ணுங்க. ஒண்ணு, உண்மையிலேயே நீங்க யாரை நேசிக்கிறீங்க?
நிறைய பேர் நேசிக்கிறோம் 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 ஊர் பூரா சொல்லியிருக்கேன். எங்க அம்மாவை நேசிக்கிறேன், பொண்டாட்டியை நேசிக்கிறேன், குழந்தைய நேசிக்கிறேன், நான் அக்கா பொண்ணை நேசிக்கிறேன், அக்காவை நேசிக்கிறேன், தம்பியை நேசிக்கிறேன். உண்மையிலே உங்க மனசுக்குள்ள நீங்க யாரை நேசிக்கிறீங்க அப்படின்னு நீங்க உண்மையிலே தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா என்எல்பி அட்டன் பண்ணுங்க. Point number two. Point number three, நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்றீங்க, எது அது எதுவா இருக்கலாம், தொழிலா இருக்கலாம், எந்த எது எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் பண்றீங்கன்னா உண்மையிலே ஆத்மாத்மா பேஷனோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டா நூறு சதவீதம் பண்றீங்களா அப்படின்னு உங்களுக்கு பாக்குறதுக்கு உண்மையிலே ஆசை இருந்ததுன்னா, நான் பண்ற வேலையை நூறு சதவீதம் சரியா பண்றேன்னா, ஒரு பெண்ணா இருந்தா சமையலா கூட இருக்கலாம், தவறே கிடையாது. நீங்க கிச்சன்ல சமைக்கிறதா இருந்தா சமையலா கூட இருக்கலாம், தவறு. நூறு சதவீதம் அந்த சமையலை கரெக்டா சரியா ஆத்மாத்மா பண்றீங்களா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்எல்பி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்க. இந்த மூணு விஷயம், இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் அடுத்தடுத்து போக விரும்பல. எல்லாத்துக்குமே ஆசை இருக்கும், தன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், அது வந்து தன்னை எப்படி லவ் பண்றோம், நம்ம நம்மளை நேசிக்கிறோமான்னு இருக்கும், அதெல்லாம் வேணும். இதெல்லாம் தாண்டி தரமான சம்பவம், உண்மையான தரமான சம்பவம் உங்க வாழ்க்கையில் நடக்கணும்னா என்எல்பி நூறு பர்சன்டேஜ் நடக்க வைக்கும்.